என்ன இதில் புதுசான்னு சொல்கிறார் தம்பி இதில் என்ன புதுசு இருக்குது என்ன ஏற்கனவே நீங்க ஆட்சியில் ஆயிரம் கொடுத்தீங்க மகளிருக்கு கூட ஆயிரம் கொடுக்கலீங்க பத்து லட்சம் கோடி கடன் பதினஞ்சு லட்சமாக ஆகும் பதினஞ்சு லட்சம் கோடி ஆகும் இப்போ ஆண்களுக்கு இலவசம் இலவச பேருந்து நாங்க கேட்டோம்மா கேட்டமா சொல்லுங்கள் ஏற்கனவே ஒரு லட்சம் கோடி இழப்பல போகுது இப்போ இலவசமாக கொடுக்குற காசை எங்கேருந்து எடுப்பீங்க எங்கேருந்து இதெல்லாம் வந்து நல்ல திட்டமா நஷ்டமா எப்படி இலவசம் இலவசம் கொடுக்கறது இது கொடுக்கறதுங்கிறது ஒரு தரமான பேருந்து இருக்கா முத இலவச இலவசமா நீங்க பேருந்துல பயணிக்கலாங்கிறீங்க அது பேருந்தா அதுல நீங்களும் உங்க குடும்பமும் போவீங்களா கேள்விக்கு பதில் சொல்லுங்க பேருந்தா அது நீங்க பாக்குறது இல்லையா பாதி பக்கம் பேருந்துக்கிட்டு போறது முன்னாடி இது இல்லாம இங்கில்லாம போய்கிட்டு இருக்கும்போதே பேருந்து இதெல்லாம் பாக்குறீங்களா அது பேருந்தா அது காயிலங்கடையில் இருக்க பழைய இருபாரு யார் கேட்டது உங்களுக்கு நீங்க நீங்கள் வந்து இலவச பேருந்து கொடுங்கன்னு யாரு கேட்டது யாரு கேட்டது இலவச பேருந்தில் போறதுக்கு என்ன மரியாதை கொடுத்தீங்கன்னு பார்த்தீங்கல்ல மகளிர்லாம் சொல்லலையா தானே வர நின்று வரன்னு சொன்னதெல்லாம் கேட்டு கேட்டது இல்லையா அப்புறம் இதெல்லாம் ஒரு நலத்திட்டம்னு சொல்ல வரீங்களா வீடு ஏற்கனவே அம்மா வந்தா அம்மா வீடு ஐயா வந்தா ஐயா வீடுன்னு கட்டி இருந்தீங்க அந்த வீட்டில் நீங்க குடியிருப்பீங்களா இல்ல உங்க பிள்ளைகள் யாராவது இருப்பாங்களா அது வீடா கோழிக்கூடா கொஞ்சம் பெரிய கோழிக்கூடு அவ்வளவு தானே புதுசா தான் சொல்ல சொல்லுங்க ஆக்கப்புறமா தான் சொல்ல சொல்லுங்க இலவச பேருந்துல தரமான பேருந்து வருது நானே கட்டணம் எடுத்துக்கிட்டு பயணிக்கிற வசதி எனக்கு தர சொல்லுங்க ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் கூட இல்ல

அந்த மக்களின் மொழியில் ஒரு வணக்கம் நன்றிலாம் சொல்லி கற்றுக்குறதா இந்திரா காந்தி எல்லாரும் பேசுகிறதானே தம்பி எல்லாரும் பேசுறதா அம்மையார் இந்திரா காந்தி வரும்போதோ ஐயா காந்தி ராகுல் காந்தி வரும்போதெல்லாம் அதை பேசுகிறதா அதனாலே நமக்கு நல்லது நடந்துரும் இருக்குமா கோழிக்கு இறப்படும் போடும்போது கோழி மொழியில் தான் பேசுங்க பக் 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 பக்னோட நம்ம ஆள் வந்து அது இறதிங்க வரும் அடுத்த அரை அடுத்த அரை மணி நேரத்தில் குழம்பு சட்டியில் கொதிச்சிக்கிட்டு இருக்கும் அது மாதிரி நம்ம மொழியில் பேசுறதுலாம் நம்ம ஆள் நமக்கான ஆளுன்னு நம்ம நினைக்கிறது தவறு நம்பிக்கை அவருடைய அவருடைய முடிவு என்ன நான் யாரோட கூட்டணி வைக்கிறேன்னா அந்த அந்த கூட்டணி கட்சி தோத்து போகும்னு சொல்ல முடியுமா ஒரு தலைவர் ஜெயிக்கம் தான் அப்போ அப்பதான் அவருடைய அவரை நம்பி நிக்கிற தொண்டர்கள் உற்சாகம் அடைவாங்க ஒரு தலைவர் தான் அப்படி தானே சொல்லணும்

கொடுக்கறதும் கொடுக்காத அவங்க கூட்டணியில் இருக்கிற கட்சி தலைமைகள் எடுக்க வேண்டிய முடிவு அதில் நம்மவே கருத்து சொல்ல முடியாது இல்லை இன்னைக்கு டெல்லியில் மீட்டிங் போகுது சார் அதான் இந்த தேர்தல் எப்படி இருக்கும் நீங்க கணிக்கிறீங்க சார் ஏன்னா உங்களுடைய நிலைப்பாடு ஆட்சி முறையில் மாற்ற வேண்டும் நீங்க சொல்றீங்க ஸோ ஒட்டுமொத்த நான் சொல்றதும் உங்களுக்கு அது ஏற்புடையதா இருக்கா இல்லையான்னு ஏன்னா ஆள் மாறுது ஆட்சி மாறுது ஆனா எந்த இதுவுமே மாறல அப்படியே இருக்கு இங்கேயும் ஊழல் இருக்கு இங்கேயும் ஊழல் இருக்கு கமிஷன் இங்கேயும் கமிஷன் இங்கேயும் சாராய கடை இருக்குது இங்கேயும் சாராய கடை இங்கேயும் தட்டுப்பாடு இங்கேயும் தட்டுப்பாடு சரியில்லாத சாலை இங்கே உங்களுக்கு புரியுது சரியான போக்குவரத்து இல்லை இங்கேயும் தரம் உயர்த்தப்படலை மருத்துவ தரம் உயர்த்தப்படலை யாருக்கு விட முடியலன்னா தனியார் மருத்துவமனைக்கு போவாங்க யார் பிள்ளைகளையும் தனியார் பள்ளியில் தான் படிக்கும் ஏன்னா தரம் உயர்த்தப்படலை அப்போ இதில் எந்த மாறுதலும் வரலை ஆட்சி முறையில் மாறணும் தம்பி இப்போ நீங்கள் ஊழல் செஞ்சிட்டிங்க லஞ்சம் பெற்றுட்டிங்கன்னா பணியிட மாற்றம் பணியிட நீக்கம் இல்லை பணி நீக்கம் அப்பதான் அது கட்டுக்குள்ளே வரும் அப்போ தான் சரியாக வரும் அப்போ நான் என்ன நினைக்கிறேன் கல்வி மருத்துவம் இதையெல்லாம் தரமாக கொடுத்துட்டேன் என் நாட்டு குடிகளுக்கு நான் உங்களுக்கு செலவு மிச்சமாக இருக்குது நீங்கள் ஒரு காவல்துறை அதிகாரி உங்கள் பிள்ளையை நான் நல்லா படிக்க வச்சிட்றேன் நல்லா படிக்க வச்சுறேன் அது நாட்டின் செல்வம் இல்ல வீட்டின் செல்வம் இல்ல நாட்டின் செல்வம்னு படிக்க வச்சுறேன் உங்கள் தாய்க்கு முடியல அவள் வீட்டின் தாய் இல்லை நாட்டின் தாய் தேசத்தின் தாய்ன்னு நான் மருத்துவம் பார்த்துடுறேன் ஒரு இருந்து ஒரு கோடி வேற நான் வைத்தியம் பார்க்கறேன் அப்போ அந்த செலவு தரமான மருத்துவத்தை கொடுத்துறேன் அப்போ உங்களுக்கு செலவு மிச்சம் அப்போ நீ இருபத்தி ஆறு சம்பளம் வாங்கினீங்கன்னா மேலே உங்களுக்கு வருவாய்க்கதிகமாக கைவிட்டு பெற வேண்டிய தேவை இல்லாம போயிருது அதுக்கு மேலே பெற்றால் உனக்கு கடும் தண்டனை தான் அது கொடுக்கணும் அப்படி ஒரு நிர்வாகம் இல்லைங்க அப்போ ஆட்சியின் முறை மாறணும் இப்போ பணி நியமனமாக பணம் கொடுக்கணும் பணியிட மாற்றமா பணம் கொடுக்கணும் பணி உயர்வாக பணம் கொடுக்கணும் அப்படின்னா எப்படி இது எப்படி சொல்லுது இது ஜனநாயகம் இல்லை கெட்ட பணநாயகம் அதுதான் அதை மாற்றணுங்கிறேன் அதை மாற்றணுங்கிறேன் அது தெரியல ஒரு படத்துக்கு இவ்வளவு கால நீட்டிப்பு தான் என்னுடைய கருத்து அது அதாவது இப்ப அண்ணன் செல்வமணி எடுத்த குற்றப்பத்திரிகை கூட முடக்கப்பட்டுச்சு அது முன்னால் பிரதமர் ஐயா ராஜீவுடைய கொலையை பற்றி வந்ததுன்ட்டு இது பண்ணாங்க அது அப்புறம் மறுபடியும் அதை பல நீக்கத்தை செஞ்சு மறுபடியும் ரொம்ப தாமதமாக வந்துச்சு இப்போ நான் நடித்த ஒரு என் தம்பி சண்முக இயக்கின அடங்காதை கூட பல ஐநூறு இடத்துல நீக்கியிருக்காங்க ஒளியை அல்லது காட்சியை இப்போ அது மாதிரி எது எந்தெந்த காட்சிகளை வந்து பிரச்சனைக்குரியதுன்னு நினைக்கிறாங்களோ அதை நீக்கிட்டு வெளியீடு அனுமதிக்கிறது தான் சரியான ஜனநாயகமாக இருக்கும் அதுக்கு இவ்வளோ தூரம் இழுக்க வேண்டியது என்னன்னு அப்ப அது எப்படிப்பட்ட கருத்து சுந்தரமுள்ள நாட்டில் நம்ம வாழ்கிறோம்னு யோசிக்க வேண்டியது இருக்குல்ல நான் என்ன சொல்றது சரி அவ ஐயாவுடைய கனவு நிறைவேற நம்ம வாழ்த்துவோம் வேற இப்ப தனியா நிற்கல கூட்டமா இருக்கிறாங்க தேர்தலில் அண்ணன் தனியாக தான் போட்டிடுறேன் இப்போ பிப்ரவரி இருபத்தி ஒன்னு மாநாட்டில் எல்லாரும் அறிவிக்கிறேன்னு ஓகே தனியாக தான் போட்டிடுவோம் இப்போ நீங்க சொல்லுங்க அண்ணன் யாரோட கூட்டி நினைக்கலாம் சார் ரொம்ப நாளா கேட்டுக்கிட்டு இருக்கீங்கள ஜெயிக்கிறவங்க கூடனா அண்ணன் ஜெயிக்கிறவங்க கூட எங்கூட கூட வந்து வா ஜெயிக்கிறோன்னா சரியானதை செய்யணும் எளிதானதை ஜெயிக்கணும் ஜெயிக்கிறோன்னா எதுக்கு அவங்க ஜெயிக்கணும்னு சொல்லு ஆயிரத்து ரெண்டாயிரமா கொடுக்கவா எதுக்கு எதுக்கு ஜெயிக்கணும்னு சொல்லு அந்த கட்சிகளோட சேர முடியும்னு வாய்ப்பு இருந்தால் நான் தனியாக கட்சியை ஆரம்பிக்க வேண்டியது இல்லையே இப்போ கூட சொன்னல அந்த வீடே நல்லா தான் இருக்குன்னா தனியாக வீடு வேண்டியது இல்லையே அங்கே இருக்கலாமே அப்போ தனியான ஒரு கட்சியை வச்சிருக்கேன்னா என்னுடைய கொள்கை என் நிலைப்பாடு வேற தனித்து அதனால என் பாதை வேற என் பாத சொர்க்கத்தை கூட்டிட்டு போகுது என் மக்களை அது பன்னெடுங்காலமாக நரகத்தில் வச்சு அழுத்தது என் மக்களை அதனால் அங்கே நான் போக முடியாது சார் வராமல் எப்படி இருக்கும் தம்பி எப்படி இருக்கும் ஒரு விழுக்காடு ரெண்டு விழுக்காடு வாக்கு வச்சிருக்கவங்களுக்கு இவ்வளவு வாய்ப்புகளும் சீட்டும் நோட்டும் பேரம் பேசப்படும் போது எனக்கு பேசியிருக்க மாட்டாங்கன்னு எப்படி நம்புறீங்க நான் அதை விரும்பலை அதை செய்ய மாட்டேன் அந்த தவறை செய்ய மாட்டேன் படிப்பறிவிலும் மேலானது பட்டறிவுங்கிற நோக்கத்தை கொண்டவன் நான் கொள்கையை கொண்டவன் என் முன்னவர்கள் பட்டதில் இருந்து நான் இப்ப குறிப்பா ஐயா விஜயகாந்த் அவர்களுக்கு பத்து புள்ளி அஞ்சு புலுக்காடு வாக்கு இருந்துச்சு தனியா நிக்கும் போது இன்னைக்கு என்ன வாக்கு இருக்குன்னு நினைக்கிறீங்க காரணம் இங்கே கூட்டணி வச்சதுனால குறையுது நம்பிக்கை இழக்குறோம் தனித்துவத்தை இழக்குறோம் அதை நான் இழக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன் அது வெறும் தேர்தல் அறிக்கை தானே புதுசா ஒண்ணும் இல்லையே இந்த ஆயிரம் ரூபா கொடுத்ததுல கூட ஆயிரம் குடுக்கறதுங்கிற ஒரு அறிக்கை இல்ல அது ஒரு அறிவிப்பு ஆனால் அண்ணன் தேர்தல் அறிக்கை கொடுக்கல எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ இல்லை ஆட்சி எப்படி நடக்கும் எப்படி நடத்தணும்னு ஒரு ஒரு எப்படி சொல்றது பைபிள் பகவத் குதை குரான் மாதிரி ஒரு அப்படி கொடுக்குறேன் அது ஒரு இது இது ஒரு க இது மாதிரி கொடுக்குறேன் நான் இல்லைனாலும் நீங்கள் ஆட்சி செய்யலாம் படிச்சு அண்ணன் சொல்லி சரியா தானே இருக்குது இதை வச்சே ஆட்சி செய்யலாமே கல்வி கல்வி கேற்ற வேலை வேலைக்கேற்ற சம்பளம் அதை கொண்டு வாழ்கிற பெருமை மிக்க இலவசத்தை ஒழிப்போம் கையேந்தும் போது தன்மானத்தை இழக்கிறான் தமிழ் பேரீனும் அவமதிக்கப்படுதுன்னு நினைக்கிறேன் இந்த இலவசம் வளர்ச்சி திட்டம் இல்லை கவர்ச்சி திட்டம் வீழ்ச்சி திட்டம்ங்கிறேன் வளர்ச்சி திட்டம் இல்லைங்கிறேன் இலவசத்தால் எந்த வளர்ச்சியும் காண முடியாது இலவசத்தில் இலக்கிற பணத்தை எங்கிருந்து ஈட்டுறாயின்னு கேட்டால் பதில் ஒன்றை இருக்காது இலவசம் பெற வேண்டிய ஏழ்மை வரமை இல்லாமல் மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்தணும் அதுதான் கனவா இருக்க முடியும் அதுக்கான வழியை நான் சொல்றேன் அப்போ நீ அதுபடி ஆட்சி செய்யலாம் அதுதான் நான் கொடுக்க போகிறேன் பதினாறுல கொடுத்தேன் இருபத்தி ஒன்றில் கொடுத்தேன் இப்போ இருபத்தாறுல கொடுப்பேன் புத்தகமாகவும் கொடுப்பேன் இந்த மாதிரி காணொலி ஆவணமாகவும் போட்டு காட்டுவேன் என் ஆட்சியில் பேருந்து எப்படி இருக்குது என் ஆட்சியில் பள்ளிக்கூடம் எப்படி இருக்குது என் ஆட்சியில் சாலை எப்படி இருக்குது என் ஆட்சியில் மின் உற்பத்தி விநியோகம் பகிர்ந்தளிப்பு எப்படி இருக்குது அதை ஏன்னா நான் சொல்லும்போது உங்களுக்கு கற்பனைக்குள்ளே ஓடலைன்னா நான் போட்டு காட்டுறேன் கொஞ்சம் பொறுமையாக இருங்க என்ன ஒரு மாதந்தானே நன்றி நன்றி நான் பார்த்துக்கோங்க